அஸ்வினோட உலக சாதனைக்கு உதவிய நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா என்று தாங்க சொல்லணும். நான்காவது டெஸ்ட் வந்துட்டு வேற லெவல் நிகழ்வெல்லாம் நடந்தது என்றே சொல்லாங்க. சேம் டைம் என்ன சொல்கிறது, களத்தில் ஆரம்பத்திலே ஒரு கடுமையான மோதல். ஒரு இந்தியன் பவுலரை வந்துட்டு வெளியே போடான்ட்டார். அதாவது 10 வீரரை வச்சு தாங்க என்ன சொல்கிறது, ஒரு 5 ஓவருக்கு மேலே விளையாண்டார் என்றே சொல்லலாம். இன்றைக்கி இந்தியா பவுலிங் வீசும்போது இங்கிலாந்து தான் முதல் பேட் பண்ணாங்க. நான்காவது டெஸ்ட். அதாவது என்ன சொல்கிறது, ஓவரால் 5 டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா தான் லீடில் இருக்காங்க. இந்த டெஸ்ட் வின் பண்ணாங்கன்னா சீரீஸை பீட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? WTC point டபுளையும் முதல் இடம் வந்துடுவாங்க. ஓகே, அதாவது ஆரம்பத்தில் வந்துட்டு இவர் ஆகாஷ்தீப் என்னங்க சொல்கிறது, அதாவது பும்ராவுக்கு பதிலாக அவருக்கு வாய்ப்பு கொடுத்தார் ரோஹித் சர்மா, பிரிச்சுட்டார். அதாவது ஒரே ஓவரில் 3 விக்கெட் எடுத்தாருங்க. சாரி 2 விக்கெட் எடுத்து மிரட்டி விட்டார். இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் திரு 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 திருன்னு முழிச்சிட்டாங்க. டக்கிட்டு, ஜாக் கிராலி மெயினான பேட்ஸ்மேன்கள் விக்கெட் எடுத்துட்டாருங்க. செம்மையாக ஸ்விங் பண்ணி 3 விக்கெட் எடுத்தார். ஓகேவா, அவர் தான் ஒரு மிகப்பெரிய தொடக்கம் கொடுத்தாரு. இல்லாட்டினா இன்றைக்கி இங்கிலாந்து வந்துட்டு 500 ரன் அடிச்சிருப்பாங்க. பட் அவர் தாங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை புரட்டி எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்திய ஸ்பின்னர் Ashwin ஒரு முக்கியமான விக்கெட் எடுத்தார். அந்த ஒரு விக்கெட் எடுத்ததன் மூலம் டெஸ்ட் cricket டில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அணிக்கு எதிராக 100 விக்கெட் எடுத்தது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து அணிக்கு எதிராக 100 விக்கெட் எடுத்து அண்டு 1000 ரன்னும் கடந்த முதல் வீரர் என்ற ஒரு உலக சாதனையை வந்துட்டு தெரிக்க விட்டுருக்காரு. இதற்கு உதவியது வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா தாங்க. அது எப்படி நடந்ததுன்னா, ஆகாஷ்தீப் வந்துட்டு விக்கெட் எடுக்கவும் சிராஜ் வந்துட்டு ஸ்விங் பண்ணணும் ஸ்விங் பண்ணணும்னா அதிகமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரன்னை கொடுத்துட்டாருங்க. டெஸ்ட்டில் வந்துட்டு T20 மாதிரி ரன்னை கொடுத்துட்டாருன்னு வைங்களேன். 2 ஓவர் வீசி கிட்டத்தட்ட 27 ரன் கிட்ட கொடுத்துட்டாரு. ரோஹித் சர்மா சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தார். டே உனக்கு வந்த சிக்னேச்சரை போடுறா, ஸ்விங்கை அதிகமாக ட்ரை பண்ணாத, இந்த ஆடுகளம் அப்படி இல்லை, உனக்கு வர்றதை போடு போடுன்னு சொன்னார். இவர் ஆகாஷ்தீப் விக்கெட் எடுக்கவுன்னு சீனியர் பிளேயருக்கு ஒரு ஈகோ டச் ஆகும் இல்லையா, சம்மந்தம் இல்லாமல் பந்தை போட்டு 20-30 ரன்னுக்கு மேலே கொடுத்துட்டாரு. நீ வெளியே போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வா, 10 வீரரை வச்சு விளையாடுறேன்னு. வெறும் 10 வீரரை வச்சு ரோஹித் சர்மா விளையாண்டது டெஸ்ட் cricket வரலாற்றில் இது முதன் முறை. ஓகேவா, அதுவும் டெஸ்ட்டை ஆரம்பித்து என்னங்க சொல்கிறது, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த முடிவை ரோஹித் சர்மா எடுத்தது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சிராஜே வந்துட்டு மிரண்டுட்டாருன்னு வைங்களேன், என்னடா வெளியே போக சொல்லிட்டானே அப்படின்னு. அப்புறம் சிராஜுக்கு பதிலாக தான் Ashwin ஐ கொண்டு வந்தார். Ashwin வந்துட்டு அந்த விக்கெட்டை எடுத்ததன் மூலம் தான் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெக்கார்டை பதிவு பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் அதாவது சட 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 சடன்னு 102க்கே 5 விக்கெட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரூட்டு வந்துட்டு படுத்து தூங்கிட்டாப்புல, பாயை விரிச்சு படுத்துட்டாருன்னு வைங்களேன். பொறுமையாக விளையாண்டு சதம் கன்வெர்ட் பண்ணிட்டாருங்க. டீசெண்டாக அதாவது 150லேயே ஆல் அவுட் ஆயிடுவாங்கன்னு நினச்சாங்க இங்கிலாந்து. ஆனால் என்னங்க சொல்கிறது, மானத்தை காத்துட்டாருன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட அவரே சதம் அடித்ததுனால இங்கிலாந்து வந்துட்டு ஒரு டீசெண்டான ஸ்கோரை எட்டிட்டாங்க. 300 ரன் அடிச்சிட்டாங்க, 7 விக்கெட் போயிருக்குங்க. ஓவரால் வந்துட்டு செகண்ட் நாள் இங்கிலாந்தை வந்துட்டு எவ்வளோ ரன்குள்ளே சுருட்டி போடுவாங்க, இந்த டெஸ்ட்டை வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்களா ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய டீம்? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.